Siragadikka Aasai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்பவே சந்தோஷமாக பார்வதி வந்து கதையை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துக்கு விஜயா வந்து நேராக பார்வதியோட ஃப்ரெண்டுக்கிட்ட, இங்கே பாரு, நான் யோகா கிளாஸ் எல்லாம் இன்னைக்கு எடுக்கலை, எனக்கு பர்சனல் ஒர்க் இருக்குது, அதனால நீங்கள் கிளம்பி போகலான்னு சொல்லிட்டெல்லாம் இருக்காங்க. இவங்க தொல்லை எனக்கு ஒன்றுமே புரியல, இவங்க தொல்லை எப்போ தான் அடங்குமோ தெரியலன்னு சொல்லிட்டு பார்வதி வந்து புலம்பிட்டு இருக்கா. உடனே அந்த இடத்துக்கு சிந்தாமணி வந்து, நீங்கள் ஊன் ஒரு வார்த்தை சொல்லுங்க, அடுத்த நிமிஷமே பார்வதி கூட க்ளோஸாக இருக்க அந்த ஆளை நான் போட்டு தள்ளிடுறேன்றாங்க. ஐயோ, நீங்கள் என்ன இப்படி கிரிமினல் மைண்டடாக இருக்கீங்க, அப்படியெல்லாம் நான் சொல்ல வரலன்னு சொல்லிட்டு இப்போ விஜயா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன விஷயம் விஜயா சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னுடைய மருமக ரோகிணி எந்த அளவுக்கு வந்து பெரிய ஆளாக போறா தெரியுமா, அவ இனி கோடியிலே தான் பொருளை போறா, அந்த அளவுக்கு இப்போ லட்சாதிபதி ஆக்க போறா நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. எனது உன் மருமக ரோகிணியா, நீ அப்படியெல்லாம் சொல்ல மாட்டியே, என்னாச்சு உனக்குன்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டெல்லாம் இருக்காங்க. என்னுடைய பையனை கல்யாணம் பண்ணிக்கணுன்றதுக்காக சின்னதா ஒரு பொய் சொன்னா அதுக்காக அவளை ஒட்டு மொத்தமா மனோஜோட வாழ்க்கையில இருந்து ஒதுக்கி வச்ச, இனி அப்படி இருக்கக்கூடாது இல்ல அதுதான் சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன விஜயா, எல்லாம் பணத்துக்கு கொடுக்குற மதிப்பா? ஆமா, இன்னைக்கு நல்ல நாள் இருக்கா, ஜோசியரை கேட்டு சொல்லு, இன்னைக்கு நல்ல நாளா அப்படின்னா அவங்க ரெண்டு பேரையும் நான் பிரிச்சு வச்சேன், அவங்க வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதுக்கு என்னால் என்ன முடியுமோ அதை நான் செய்ய போறேன், அவங்க ரெண்டு பேருக்கும் சாந்தி முகூர்த்தம் அரேஞ்ச் பண்ண போறேன்னு சொல்லிட்டு விஜயா வந்து சொன்னதும் உடனே சிந்தாமணி வந்து, நான் வேணும்னா அதுக்கு டெக்கரேட் பண்ற வேலை பண்ணட்டுமா மாஸ்டர்? இது என்ன கேள்வி, தாராளமா நீங்க பண்ணுங்க, எனக்கு எந்த அப்ஜெக்ஷனும் கிடையாதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. இப்ப மனோஜோட ரூமுக்குள்ள போயிட்டு பயங்கரமா டெக்கரேஷன் எல்லாம் வேலை எல்லாமே பார்த்துட்டு இருக்காங்க. முத்து ஒரு பக்கம், அப்பா என்னப்பா இது, என்ன நடக்குதுங்கன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுதான் ஆர்டர் பிடிச்சிட்டு வந்தா இல்ல, இப்போ உடனே விஜயா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கல்ல சொல்லி பேசிட்டு இருக்காங்க. உடனே வந்து முத்து வந்து இமிடியேட் பண்ணி காட்டிட்டு இருக்காங்க மனோஜ் மாதிரி, என்ன நடக்கும்ன்றத நான் சொல்லட்டுமா, என்ன நடக்கும் பாருன்னு சொல்லிட்டு பயங்கரமா கிண்டல் பண்ணி அதே மாதிரி இமிடியேட் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே கரெக்டா அதே மாதிரி தான் மனோஜ் வந்து, அம்மா என்னம்மா இதுன்னு சொன்னதும், உங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு வச்சு நான் தப்பு பண்ணிட்டேன், அந்த தப்புக்கு பிராயச்சித்தம் பண்ணணுன்றதுனால தான் நான் இதை பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னதும் உடனே மனோஜும் முத்து எப்படி இமிடியேட் பண்ணி காட்டினாங்களோ அதே மாதிரி வந்து பேசினதும் மாறி மாறி சிரிச்சிட்டு கலாய்ச்சிட்டு எல்லாம் இருக்காங்க. இங்க பாருங்க, நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும், இந்த வீட்டோட மூத்த மருமகனி நீ தான் இந்த குடும்பத்துக்கு முதல் வாரிசை பெற்று கொடுக்கணும், சரியா ரோகிணின்னு சொல்றாங்க. சரிங்க ஆன்ட்டின்னு சொல்லிட்டு இப்ப ரூம்குள்ள போங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ரூமுக்குள்ள அனுப்பி வைக்கிறாங்க. மனோஜ் ஒரு பக்கம் வெக்கப்பட, ரோகிணி ஒரு பக்கம் வெக்கப்பட்டுட்டு இருக்காங்க. இங்க பாரு ரோகிணி, உனக்காக நான் சந்தோஷமா ஹாப்பியா ஒரு பாட்டு பாடட்டுமான்னு சொல்லிட்டு பாட்டெல்லாம் பாட மாறி மாறி ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.